டிரைவருடன் கள்ளக்காதல். ஒருத்தன் முக்கியமான வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம். ஆனால் அவனுக்கு அதில் விருப்பம் இல்லை. இருந்தாலும் செய்கிற வேலையாச்சே, போய் தான் ஆகணும்னு ரொம்ப கஷ்டப்படுறான். இதுக்கு முக்கிய காரணம் அவனோட மனைவி தான். அவனை பிரிய இவனுக்கு விருப்பம் இல்லை. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய நாள் வந்துச்சு. மனைவிக்கிட்ட ரொம்ப உருக்கமாக பேசுகிறான். நான் திரும்பி வருவதற்கு எப்படியும் 6 மாதமாச்சும் ஆகும், பத்திரமா இரு, மிஸ் you டார்லிங்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவளும் நீங்கள் இல்லாமல் எப்படி நான் இருக்க போகிறேன்னு தெரியலன்னு ரொம்பவே வருத்தப்படுறா. கொஞ்ச நேரம் தன் மனைவி கிட்ட பேசிட்டு பிரியா விட பிச்சு அவனும் கிளம்புறான். தன் கார் டிரைவர்கிட்ட காரை ஸ்டார்ட் பண்ணி சொல்லிவிட்டு அதில் ஏறி ஏர்போர்ட் நோக்கி போகிறான். ரொம்பவே வருத்தத்தோட. ஏர்போர்ட் நெருங்கி வந்துட்டு இருக்கிறப்ப அவனுக்கு ஆஃபீஸில் இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. அது என்னென்னா, நீங்கள் லண்டன் இப்போ போக வேண்டியதில்லை, இன்னும் 6 மாதத்துக்கு பிறகு போகலாம், நீங்கள் நேராக ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்லிவிட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. இவனுக்கு ஒரே சந்தோஷம். நேராக ஆஃபீஸ்க்கு போயிட்டு பேசிட்டு அங்கேருந்து ஒரு குதூகலமாக தன்னோட வீட்டுக்கு போகிறான். கார் வீட்டுக்கு வர்றதை பார்த்த அவள் டிரைவர் தான் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு திரும்ப வர்றதா நினச்சி கதவை திறந்து விட்டுட்டு அவள் சமையல் அறைக்குள்ளே போயிடுறான். மனைவியை சர்ப்ரைஸ் பண்ண நினச்ச இவன் திறந்த வீட்டுக்குள்ளே மெதுவாக சத்தமே கேட்காம போயிட்டு சமையல் அறையில் திரும்பி நின்றுட்டு இருந்த தன் மனைவியோட 2 கண்ணையும் தன் 2 கையால் இறுக்கமாக மூடிக்கிறான். உடனே தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்த ஒரு முத்தமும் தன் மனைவிக்கு கொடுக்குறான். இவன் இங்கே வந்ததையே தெரியாத மனைவி என்ன பேசுகிறான்னா, டேய் என் புருஷன்தான் வெளிநாடு போயிட்டான்ல, என்னடா அவசரம் உனக்கு, இனி 6 மாதத்துக்கு எப்போ வேணாலும் எந்த தொல்லையும் இல்லாமல் நம்ம ஜாலியாக நிம்மதியாக இருக்கலாம்டா, இனி அந்த நாய்க்கு பயப்பட வேண்டியதில்லை, இருந்தாலும் உனக்கு இவ்வளோ அவசரம் கூடாதுன்னு சொல்கிறா. இதெல்லாம் கேட்டுட்டு அவன் செம்ம கோவத்தோடு நிற்கிறான். ச்சே, இந்நேரம் அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும்ல. இதை கேட்ட அவன் அடுத்து என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். என்ன தான் உண்மையை நீங்கள் மூடி மறைச்சாலும் கண்டிப்பாக ஒரு நாள் அது வெளியே வரும், வெளியே வந்தே தீரும்.